அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்வியல் முறை சொல்லித்தரும் திருக்குறள் அதிகாரங்களில் விருந்தோம்பல் என்னும் அதிகாரத்தின் கடைசி குறள். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து என்கிறார் நம் திருவள்ளுவர். அதாவது மூந்து பார்க்கும் போதே அனிச்ச பூ எப்படி வாடி போகுமோ அது மாதிரி நம்ம முக மலர்ச்சியோட விருந்தோம்பல் பண்ணலை அப்படின்னா அந்த விருந்தினர் முகமும் வாடி போகுமா. இந்த ஜென்ரேஷனில் தான் நாம் அந்த வைபு பற்றிலாம் பேசுகிறோம் பாருங்கள். இவங்க வந்தாவே வைபு நல்லா இருக்குது, இவங்க வந்தாவே ஏனோ எனக்கு பிடிக்கலை அப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதை அந்த காலத்துலேயே சொல்லிட்டார் பாருங்கள். நம்ம விருந்தோம்புறது, அதாவது நம்ம அந்த கெஸ்ட்டை வரவேற்று சாப்பாடு போட நமக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற நம்ம முகத்தை பார்த்தே அவங்க முகம் வாடி போயிடுமா. நம்ம முகத்துலேருந்தே அவங்க உணர்ந்துருவாங்களாம் நம்ம அவங்களுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறத. Face is the index of மைண்டுன்னு சொல்லுவாங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நாம் என்ன மனசில் நினைக்கிறோங்கிறதானே நம்ம முகத்தில் வரும். எப்போதுமே இந்த அதிகாரங்களோட கடைசி குறள் அடுத்த அதிகாரம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கெஸ்ஸு அதையும் நமக்கு சொல்லிடும். ஒரு யூகத்தை நம்மளால் பண்ணிட முடியும். ஆமாங்க, அடுத்த குறள் வந்து இனியவை குறள் அப்படின்னு ஆரம்பிக்கும். சரி, இப்போது ஒரு சின்ன recap பண்ணிடுவோமா இந்த பத்து குறளையும்? அதாவது ரத்தன சுருக்கமாக இந்த அதிகாரத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். எண்பத்தி ஒன்றாவது குறள். நாம் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறது எல்லாமே அர்த்தம் என்னன்னா விருந்தோம்பல் அப்படிங்கிற உதவியை செய்த செய்வதற்காக தான் அப்படிங்கிறார். குறள் எண்பத்தி ரெண்டு. விருந்தினரை புறத்து வச்சுட்டு, விருந்தினரை வெளியில் வச்சுட்டு நாம் வீட்டுக்குள்ளார சாப்பிட்றது ரொம்ப அரிய மருந்தான சாவா மருந்தாக இருந்தாலும், ஸோ எசென்ஷியல், அவ்வளோ தேவையான பொருளாக இருந்தாலும் அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறார். எண்பத்தி மூன்று. எப்பெல்லாம் நம்மக்கிட்ட டெய்லி வராங்களா விருந்தினர், கார்த்தால வந்தாங்களா, இப்போ வராங்களா, அடுத்த வேளைக்கு வராங்களா அப்படின்னு யார் பார்த்து பார்த்து விருந்தோம்பல் செய்கிறானோ அவனோட வாழ்க்கை பாழ்படவே படாது, அதாவது கெட்டே போகாது அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன, அவன் நல்லபடியாக வாழ்வான். குறள் எண்பத்தி நாலில் யாரெல்லாம் நல்ல மன மகிழ்ச்சியோடு வர்ற விருந்தாளியை உபசரித்து இருக்கானோ அவனோட வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி இருந்துருவா அப்படிங்கிறார். இதை விட என்னங்க வேணும் நமக்கு? குறள் எண்பத்தி அஞ்சு. அதாவது இந்த மாதிரி ஒருத்தன் விருந்தோம்பல் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்றவனோட வீட்டில் அவனோட நிலத்துல விதை போட்டு தான் அது முளைக்கணுமா என்ன? அதான் மகாலட்சுமியே இருந்துட்டாளே, அப்போ அவன் செல்வத்துக்கு என்ன குறை அப்படின்னு கேட்குறார். நிலைத்த செல்வம் நீடூடி இருக்குங்கிறது இதன் பொருள். குறள் எண்பத்தி ஆறு.
இப்போ கார்த்தால ஒருத்தருக்கு நம்ம விருந்தோம்பிட்டோம், அடுத்த விருந்து யார் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்து யார் செய்கிறானோ அப்படிப்பட்டவன் வந்து தேவலோகத்துக்கு ஒரு நல்ல விருந்தினர் ஆவான், அதாவது ஸ்வர்கலோக பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். குறள் எண்பத்தி ஏழில் இந்த விருந்தோம்பல்னால என்னதான் பலன்னு சொல்ல முடியாது, அது பலன் சொல்கிறதுக்கு அரியது, அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கும். வர்ற யார் விருந்தினரோ அவங்களுடைய மேன்மையை பொறுத்து அந்த விருந்தோம்பலை செய்கிறவருக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறார். உதாரணத்துக்கு உங்கள் சொந்தக்காரங்களுக்கு விருந்தோம்பினீங்கன்னா உங்களுக்கு சொந்தங்கள் நிற்கும். நல்ல தேவைப்படுற நீடி பீப்புளுக்கு பண்ணிங்கன்னா திருமகள் வந்து உள்ளே உட்காந்துருவா. எண்பத்தி எட்டு, விருந்தோம்பல் செய்யாதவங்க கையில் செல்வம் இருந்தும் நம்ம அந்த விருந்தோம்ப வேள்வி பயனை, அந்த யாக பயனை கிடைக்க வைக்காம பண்ணிட்டோமே அப்படின்னு இம்மையிலையும் வருந்துவாங்க, மறுமையிலும் வருந்துவாங்களாம். குறள் எண்பத்தி ஒம்போதில் ரொம்ப கோபம் கொண்டு அவர் இந்த மாதிரி விருந்தோம்பல் செய்யாமல் இருந்தீங்கன்னா அது சரியான மடத்தனம், அது ஒரு ஃபூலிஷ்னஸ். யார் மடமையாக இருக்காங்களோ, யார் புத்தி இல்லாமல் இருக்காங்களோ அவங்க தான் இந்த யாக பலனை அசால்ட்டாக விடுவாங்க அப்படின்னு சொல்கிறார். குறள் எண் தொண்ணூறு. இதில் என்ன சொல்கிறார்? வர விருந்தினவருக்கு நாம் நல்ல முகமலர்ச்சியோடு அவங்கள வரவேற்று செய்யணும். எங்கேயாவது நம்ம முகம் சொணங்கினோம்னா, முகத்தை சுழிச்சோம்னா அது அவங்களுடைய மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஒருத்தரை வேண்டான்னு சொல்கிறதுக்கு வார்த்தைகளால் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, முகமுடைய இதுவே காட்டி கொடுத்துரும் அப்படிங்கிறார். நியாயம்தானே? ஒரு பேச்சாளர் வந்து பேச நிற்கிறாருன்னா நாம் அவர் நிற்கிற தோரணை, அவரோட முக பாவனை, அதை பார்த்தே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடை போட்டுடுவோம், இவர் இப்படி தான் செய்ய போகிறாரு அப்படின்னு. அந்த முகத்தில் கனிவு இருந்தால் நம்மளே அறியாமல் ஒரு ஈர்ப்பு வரும். இனி இதன் தொடர்ச்சியை அடுத்த குறளில் சந்திப்போம், அடுத்த அதிகாரத்தில். வள்ளுவனுக்கு நன்றி. வாழ்க தமிழ், வளர்க வையகம்.